Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான க்ளீனிங் அண்ட் கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குக்கர் பாருங்கள் எந்த அளவுக்கு அடி பிடிச்சிருக்கு. ஒரு சில டைமில் வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி அடி பிடிச்சிரும். நம்ம என்ன பண்ணுவோம், குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 மணி நேரமாவது தண்ணி ஊற்றி ஊற வைப்போம். அப்படி ஊற வச்சாலும் சரி, நம்ம ரொம்ப வந்து கைக்கு அழுத்தம் கொடுத்து தேய்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் சொல்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். 2 நிமிஷத்தில் குயிக்காக இந்த கரை போயிடும். ஸோ அதுக்காக வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம டிஷ்வாஷ் லிக்விட், எந்த லிக்விடானாலும் எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம நார்மலாக டீ எல்லாம் குடிப்போம்ல, ஸோ அந்த கிளாஸ் அளவு தண்ணி இருந்தாலும் சேர்த்துங்க. இது கண்ணாடி கிளாஸுன்றனால கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் ஒரு டம்ளர் அளவு தண்ணி மட்டும் நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம இதை வந்து இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு விசில் விட்டு எடுக்க போகிறோம். ஸோ அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதை வந்து நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் ஜஸ்ட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும். இப்போ நான் அடுப்பில் வச்சுட்டேன். ஜஸ்ட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நான் அந்த குக்கரை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த குக்கரில் இருக்க சூடெல்லாமே வந்து போனதுக்கு பிறகு நம்ம இப்போ இதை திறந்து காட்டுறேன்.
பாருங்கள்
ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு கரை போயிருக்கு. ஜஸ்ட்டு இதை வந்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் ரொம்ப தேய்க்கணும்னு இல்லை. இப்போ பாருங்கள், நான் இப்போ எடுத்து காட்டுறேன். கரையே பாருங்கள், எதுவுமே இல்லை. இந்த கொஞ்சமாக ஒட்டிருக்கு பார்த்தீங்க, அது லைட்டாக நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி கழுகுனாவே போதும், சூப்பராக நல்லா க்ளீன் ஆகிடும். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கை வலிக்காமல் சிம்பிளாக ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம பேக்கிங் சோடா, டிஷ்வாஷ் லிக்விடுமே சேர்த்து நம்ம சூப்பராக அந்த கரையெல்லாம் போக்கியாச்சு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். ஒரு சிலர் வீட்டில் வந்து புட்டுக்குழல் இல்லைன்னா வருத்தப்பட வேண்டாம். ஸோ இதுக்குன்னு வந்து நம்ம அதிக விலை கொடுத்தும் புட்டுக்குழல் வாங்க வேண்டியதில்லை. நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு தேங்காய் சிரட்டை இருந்தால் போதும், சூப்பராக நம்ம புட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் எடுக்கக்கூடிய பொருள் நம்ம தூக்கி போட வச்சுருக்க இந்த ஒரு கொட்டாங்குச்சி இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக நம்ம புட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொட்டாங்குச்சி பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம எடுக்கக்கூடிய கொட்டாங்குச்சி வந்து இந்த மாதிரி கண் பகுதி இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். கீழே வந்து அந்த ஹோல்ஸை வந்து விரலை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நான் தேங்காய் சேர்த்துட்டேன். மேலே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல தண்ணி, உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி நான் ஊற வச்சதுக்கப்புறம் வந்து நான் இந்த புட்டை வேக வைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் போட்டாச்சு, அதுக்கப்புறம் வந்து செம்பா புட்டு போட்டாச்சு. மேலே கொஞ்சமாக திருப்பியும் தேங்காய் சேர்த்து இந்த செம்பா புட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு புட்டு வெந்து வந்துடும். இதுக்குன்னு புட்டு நாள் எதுவுமே தேவையில்லை. ஸோ என்கிட்டயுமே வந்து புட்டு நாள் இல்லை, நான் இந்த மாதிரி தேங்காய் ஓட்டில் தான் வைப்பேன். இந்த தேங்காய் ஓட்டில் வைக்கிறதுனால நல்லா இந்த புட்டு வாசமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நான் குக்கரில் வைக்க போகிறேன். குக்கரில் ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, அந்த ஹோல்ஸ் பகுதியில் அந்த கண் பகுதியை நம்ம உள்ளே நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா அழகாக நின்றோம். மேலே ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியது தான். சூப்பராக 10 நிமிஷத்தில் நம்மளோட புட்டு பாருங்கள், நல்லா செம்மையாக வெந்து வந்துடும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குன்னு வந்து புட்டு நாள் இல்லையேன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு தேங்காய் சிரட்டை இருந்தால் போதும், சூப்பராக நம்ம புட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷத்தில் நம்மளோட புட்டு சூப்பராக வெந்து வந்துருச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர் வந்து இந்த புட்டுக்கு கடலைக்கறியெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழம்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பராக வந்து வந்துருச்சு பாருங்கள். நம்மக்கிட்ட புட்டு நாள் இல்லாமே நம்ம கொட்டாங்குச்சியில் அழகாக நம்ம புட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்தது பாருங்கள், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குக்கிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம நிறைய பேர் நினச்சிருப்போம் இந்த மேகிக்குள்ளே இருக்க மசாலா மேகி மட்டும்தான் செய்யணும்னு. அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேகி மசாலா வச்சு நிறைய நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். அது என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த மேகி மசாலாவை ஃபஸ்ட்டு எதில் சேர்க்க போகிறேன்னா, நம்ம எதனா பிரியாணியெல்லாம் செஞ்சோன்னா இந்த மாதிரி தண்ணி அரிசி போடுறதுக்கு முன்னாடி தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கும்ல, ஸோ அதில் கூடி நம்ம இந்த மாதிரி மேகி மசாலாவை சேர்த்து நீங்கள் செய்யலாம். இப்போது தண்ணி கொதிச்சதுமே நான் மேகி மசாலா சேர்த்துட்டேன்னா, இப்போ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அரிசியை சேர்த்துட்டு பிரியாணியை சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில டைமில் வந்து நம்ம பிரியாணி மசாலா சொதப்பிடுச்சுன்னா கூட இந்த மாதிரி மேகி மசாலா போட்டு சூப்பராக நம்ம பிரியாணி ரெடி பண்ணிடலாம். எல்லாருமே கேட்பாங்க, என்னங்க மசாலா எக்ஸ்ட்ரா என்ன சேர்த்திங்களான்னு. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மேகி மசாலா வச்சு அடுத்து வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம சேமியாலாம் செஞ்சால் கூட சேமியா வெந்து வரத்துக்கு முன்னாடி, அதாவது நம்ம ஒரு 90% அளவு வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வெந்து வர ஸ்டேஜில் நீங்கள் இந்த மேகி மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சேமியா நல்லா தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நம்ம நூடுல்ஸ் தனியாக இருந்துச்சுன்னா கூட தனியாக வேக வச்சு நம்ம செய்வோம்ல, ஸோ அந்த மாதிரி கூட நம்ம மேகி மசாலா போட்டு செய்யலாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம மேகி மசாலா எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம ஆனியனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக பெப்பர், நீங்கள் மிளகாய் தூள்னால் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பெப்பர் தூள் தான் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து காரத்திற்கு மிளகுத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம மேகி மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஆம்லேட்டை போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். என்னடா இது, நம்ம நார்மலாக போடுற ஆம்லேட்டை விட இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கேன்னு வீட்டில் இருக்கவங்களும் விரும்பி சாப்பிட்டுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த cleaning tips and kitchen tips உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய kitchentips அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.